தொடவே கூடாத விஷத்தால் உருவான 5 கடவுள் சிலைகள். இந்த 5 சிலையுமே ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷங்களால் உருவாக்கியிருக்காங்க. முதல்ல பழனி மலையில் இருக்கிற தண்டாயுதபாணி முருகன் சிலை. இந்த சிலை 9 கொடிய விஷங்களை பயன்படுத்தி தான் செஞ்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த 9 விஷங்களை கட்டுறதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 2000க்கும் மேற்பட்ட விஷங்களை கலந்து அதை 9 விஷங்களை பிரித்து தான் இந்த முருகன் சிலையை செஞ்சிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப கொடிய விஷத்தோட இருக்குது. சரியான முறையில் அந்த மூலிகை எடுத்துக்கிட்டால் எந்த ப்ராப்ளம் இல்லை. ஆனால் தவறான முறையில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த சிலை உயிரியை கொல்லும். ரெண்டாவது குழந்தை வேலப்பர் முருகன் சிலை. இந்த சிலையுமே 9 நவபாசனங்களை வச்சு தான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் போகர் இந்த சிலை செய்யும்போது 10 பாசனங்களை வச்சு செஞ்சாருன்னு பலரால் சொல்லப்படுது. இந்த சிலை பழனி முருகன் சிலையை விட வீரிய அதிக விஷமுடைய சிலையாக தான் இந்த முருகன் சிலை இருக்கும். மூணாவது திருச்சி காலபைரவர் கோவில். இருக்கிறதுலே ரொம்ப ரொம்ப கொடிய விஷங்களை பயன்படுத்தி செய்யப்பட்ட காலபைரவர் சிலை தான் இந்த சிலை. எவ்வளோ விஷம்னா இந்த சிலைக்கு போடப்படுற வடமாலை அப்படி விஷமாக மாறுதாமா. அந்த வடமாலையை தூக்கி கோரமாலை போட்டுருவாங்க. நாலாவது சிவகாசியில் இருக்க லட்சுமி நாராயணர் சிலை. இந்த சிலையை பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட மூலிகைகளை பயன்படுத்தி அதை 9 விஷங்களை பிரித்து செய்யப்பட்ட ஒரு சிலையாக தான் இருக்குது. இருக்கிறதுல இந்த சிலையும் அதிகப்படியான விஷத்தோட வீரியம் இருக்கக்கூடிய சிலையாக இருக்குது. அஞ்சாவது கடலுக்கு நடுவில் இருக்க நவகிரக நவபாசன சிலைகள். இது தேவிப்பட்டினத்தில் இருக்குது. இங்கே இருக்கிற அந்த நவகிரக நவபாசன சிலைகள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாக இருக்குது. இந்த சிலை அடிமட்டத்தில், அதாவது கடலுக்கு அடியில் எவ்வளோ நீளமாக போகுதுன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. உலகத்திலே மிகப்பெரிய ஒரு நவபாசன சிலையாக இந்த நவகிரக சிலைகள் தான் இருக்குது.